வணக்கம். நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அண்டை நாடான மியான்மரில் ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. அந்நாட்டு அதிபர், அதிகாரிகள், ஆலோசகர்கள் அனைவரையும் வீட்டுக் காவலில் வைத்துள்ளது ராணுவம். மீண்டும் ஜனநாயக ஆட்சியை ஏற்படுத்த மக்கள் போராட்டங்களில் ஈடுபடுகின்றனர். ராணுவம் இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருகிறது. வன்முறை தலை தூக்கியுள்ளது. உயிர் பயமஞ்சி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்தியா, தாய்லாந்து நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இதற்கு உலக நாடுகள் தீர்வு காணுமா? கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரம் நரசிபுரம் பச்சாவயல் ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுள்ள இந்த கோசாலையில் இருநூத்தி பத்து ஜல்லிக்கட்டு காளைகள், இரண்டாயிரத்துக்கும் அதிகமான காளைகள், பசுக்கள் மற்றும் நானூற்றி ஐம்பது எருமைகள் உட்பட மூணாயிரத்தி எழுநூறு மாடுகள், நூறு ஆடுகள், குதிரைகள், ஒட்டகம், கோழிகள் என்று இந்த உயிர்கள் அனைத்தும் கறிக்காக லாரிகளில் கடத்தப்பட்ட போது மீட்கப்பட்டவை. பல உயிர்கள் விலைக்கு வாங்கப்பட்டது. பலரால் கைவிடப்பட்டு வீதியில் அலைந்த போது அங்கிருந்து கொண்டு வரப்பட்டவை. எந்த ஒரு பசுவிலிருந்தும் கூட பால் கறக்கப்படுவதில்லை.